12ஆம் வகுப்பு இயல் 1 புணர்ச்சி விதி பார்க்கலாம். செம்பருதி. செம்பருதி அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? இப்போ செம்மை கூட்டல் பருதி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இப்போது செம்மை கூட்டல் பருதியில் பாருங்கள், இப்போ செம் அப்படிங்கிறது கரெக்டாக இதே மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற சொல்லை வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதே மாதிரி பருதி அப்படிங்கிறதும் ஒரே மாதிரி சொல் வந்து இங்கே இருக்குங்களா? அப்போது இதில் என்ன வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்திருக்கு? மை. அப்போது இதை நம்ம வந்து எடுக்கணும். அப்போ இதுக்கு என்ன அப்படின்னா ஈறு போதல் அப்படிங்கிறத பயன்படுத்தணும். ஈறு போதல் அதாவது என்ன அப்படின்னா நிலைமொழியோட ஈற்றெழுத்து, இறுதி எழுத்து, இறுதி எழுத்து வந்து போகுது, அதான் போதல், ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி என்னாச்சு? செம்பருதி அப்படின்னு சொல்லி போட்டு புணர்ந்தது. அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் டிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.